கிரேசன் புத்தாக்கம் மற்றும் இன்குபேட்டர் மையம் மற்றும் ஐக்கிய பொருளாதார மன்றம் இணைந்து கல்வி நிறுவனங்கள் மாநாடு நடைபெற்றது. அதிவேக பொருளாதார வளர்ச்சிக்கு கல்வி நிறுவனங்கள், புது தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு முக்கியம், அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேச்சு. ஐக்கிய பொருளாதார மன்றம் மற்றும் கிரேசன் புத்தாக்கம் மற்றும் இன்குபேட்டர் மையம் இணைந்து கல்வி நிறுவனங்கள் மாநாடு இன்று PS Abdul Rahman Crescent அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு கல்வி நிறுவனங்களின் பங்கு எனும் தலைப்பில் நடைபெற்றது. 2030ஆம் ஆண்டில் $1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை கொண்ட தமிழ்நாட்டின் தொலைநோக்கு பார்வையில் கல்வி நிலையங்கள் மற்றும் புத்தொழில் நிறுவனங்களின் பங்கு எனும் தலைப்பில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறைகள் அமைச்சர் டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் உரையாற்றினார். நிகழ்ச்சியில் CIICயின் புத்தொழில் நிறுவனங்களின் தயாரிப்புகள் பற்றிய தொகுப்பு வெளியிட்டார். மேலும் CIICயில் ஆரம்பிக்கப்பட்ட புது நிறுவனங்களையும் துவக்கி வைத்தார். ஸ்டார்ட் அப் TN மேலாண்மை இயக்குநர் தலைமை செயல் அலுவலர் சிவராஜா ராமநாதன் பங்கு பெற்றார். UEF தலைவர் அஹ்மத் புகாரி ஐக்கிய பொருளாதார மன்றத்தின் நோக்கங்கள் பற்றி எடுத்துரைத்தார். தொழில் முனைவோர்கள், புத்தொழில்கள், புத்தாக்கம், இன்குபேட்டர் மற்றும் தொழில் திறன் துரிதப்படுத்துவது போன்ற விஷயங்களுக்கு கல்வி மையங்களில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். நடராஜன் மழுப்பிள்ளை, தலைமை செயல் அலுவலர், இந்திய தொழில்நுட்ப மைய ஆராய்ச்சி பூங்கா, பர்வேஸ் ஆலம், செயல் இயக்குனர் CIIC இம்மையம் உருவான நாளிலிருந்து இன்று வரை நடைபெற்ற முன்னேற்றங்கள் பற்றி கூறினார். அமைச்சர் டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் உரையாற்றுகையில், தமிழ்நாடு 2030ஆம் ஆண்டு அமெரிக்க $1 டிரில்லியன் பொருளாதாரமாக வளர வேண்டும் என்ற உயரிய இலக்கை வைத்துள்ளது. அதாவது சுமார் 87 லட்சம் கோடி ரூபாய் என்கிற பொருளாதாரமாக உயர வேண்டும். தற்போதைய மாநிலத்தின் பொருளாதாரம் சுமார் 28 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. 2030ஆம் ஆண்டு இலக்கை அடைய நம் வளர்ச்சி அதிவேகமாகவும் தற்போதைய உள்ள தயாரிப்பு மற்றும் பொருட்களின் உற்பத்தி பல மடங்கு அதிகரிக்க வேண்டும். மேலும் தற்போது இருக்கும் மாநிலத்தில் உள்ள தயாரிப்புகள் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். இதற்காக மிக முக்கிய பங்கு உயர்கல்வி நிலையங்களுக்கு, புத்தொழில் நிறுவனங்களுக்கும் உண்டு. இந்த அதிவேக வளர்ச்சிக்கு நம் நாட்டின் மிகப்பெரிய சக்தி நம் நாட்டின் இளைய சமுதாயம்தான். உலகில் எந்த ஒரு நாட்டில் இல்லாத திறமை வாய்ந்த இளைஞர்கள் நம் நாட்டில்தான் உள்ளனர். எங்கள் துறையில் ஒரு அங்கம் வகிக்கும் ICT academy தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் 1700 கல்லூரிகளுடன் இணைந்து மாணவர்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்பு உருவாக்க பயிற்சி அளித்து வருகிறது. கிரேசன் புத்தாக்கம் மற்றும் இன்குபேட்டர் மையம் பல தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து புதுமையான யோசனைகளுக்கு துணை நின்று இளைஞர்கள் நலன் மற்றும் மேம்பாட்டில் அதிக அக்கறை மற்றும் கவனம் செலுத்துகிறது. ஒரு கல்வி நிறுவனம் உண்மையாகவே ஒரு திறன்மிகு மையமாக வளர வேண்டுமென்றால் திறமைக்கு சுதந்திரம் மற்றும் ஊக்கம் அளிக்க வேண்டும், புதுமை மற்றும் புத்தாக்கத்திற்கு ஊக்கம் அளிக்க வேண்டும் இவ்வாறு கூறினார்.